வங்கியில் கல்விக் கடன் பெற்று மோசடி, தலைமறைவான தம்பதி மகனை பிடிக்க போலீசார் தீவிர வேட்டை. புதுவை வங்கியில் கல்விக் கடன் பெற்று மோசடி செய்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த தம்பதி மகனை பிடிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகிறார்கள். புதுவை லாஸ்பேட்டையை சேர்ந்தவர் பாலாமுத்துவேல், இவரது மனைவி காந்திமதி, இவர்களது மகன் தியாகராஜன். கடந்த 2009ஆம் ஆண்டு தியாகராஜன் கனடாவில் கல்வி பயில புதுப்பேட் இந்தியன் வங்கியில் கடன் பெற்றனர். இதற்காக அவர்கள் தங்களுக்கு சொந்தமான உப்பளம் நேதாஜி நகரில் உள்ள இடத்தை அடமானம் வைத்தனர். இதற்கிடையே பாலாமுத்துவேல் தனது மகன் படிப்பிற்காக வாங்கிய கல்விக் கடனை திருப்பி செலுத்தாமல் இருந்தார். இதையடுத்து வங்கியானது அவர்கள் அடமானம் வைத்த இடத்தை ஏலம் விட்டதில் வங்கிக்கு ரூபாய் 58,77,420 இழப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து இந்தியன் வங்கியின் மண்டல மேலாளர் வெங்கட சுப்பிரமணியன் லாஸ்பேட்டை போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் வில்லங்க பத்திரத்தை வைத்து கல்வி கடன் பெற்று மோசடியில் ஈடுபட்ட பாலாமுத்துவேல், அவரது மனைவி காந்திமதி, மகன் தியாகராஜன் உட்பட 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்து தேடி வந்தனர். ஆனால் அவர்களை பற்றி போலீசாருக்கு எந்த துப்பும் கிடைக்கவில்லை. இதையடுத்து லாஸ்பேட்டை போலீசார் பாலாமுத்துவேல், காந்திமதி, தியாகராஜன் ஆகியோரை தலைமறைவு குற்றவாளியாக அறிவித்து மூவரையும் பிடிக்க தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர்.